இப்போ நம்ம பார்க்க போகிறது சேப்பாக்கில் மே 1, அதாவது முந்தா நேற்று நடந்த மேட்சை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நடக்கிற IPL சீசனில் வந்து 49வது மேட்ச் பெட்வீன் CSK and Punjab, அந்த மேட்சை பற்றி, அதாவது கடைசி ஓவரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கடைசி ஓவர், அதாவது 20வது ஓவரில் 4வது பால் வந்து தோனி வந்து நல்லா இழுத்து அடித்தார். புல் பண்ண ஷாட்டு நல்லா தூரமாக போச்சு. அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ரன் எடுத்துருக்கலாம். ஆனால் அவர் ஓடவே இல்லை. அந்த எதிர் சைடு இருந்த மிகப்பெரிய ஜாம்பவான் அவர் வந்து மிட்சல், அவர் ஓடியே வந்துட்டார் தோனி கிட்ட. இருந்தாலும் Dhoni go back go back go பேக்குன்னு சொல்லி அவரை திரும்பி அனுப்பிச்சிட்டாரு. இது வந்து பெரிய சர்ச்சைக்குள்ளானது. ஸோ இதை பற்றி நாம் வந்து டேரில் மிட்சல் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்குறப்ப அவருடைய T20 வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து 138 இருக்குங்க. அவர் ஏகப்பட்ட சிக்ஸஸ் ஃபோர்ஸ்லாம் அடிச்சிருக்கிற ஒரு ஆள். ஸோ அவருக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தது சரியா தப்பா அப்படிங்கிற டிபேட் கண்டிப்பாக இருக்கும். நம்ம கருத்து என்னென்னா, தோனி கண்டிப்பாக ஓடி இருக்கணும். ஏன்னா எதிர் சைடு இருந்த மிட்சலும் நல்லா அடிக்கக்கூடிய நியூசிலாந்து பேட்ஸ்மேனு, மிகச்சிறந்த ஆட்டக்காரர். அப்படி இருக்கும்போது ஏதோ பும்ராவோ இல்லை வந்து சிராஜோ வந்து டெய்லண்டர்ஸ் மாதிரி அவரை ட்ரீட் பண்ணது தப்புங்க. தோனி வந்து என்னதான் பெரிய ஆளாக இருந்தாலும், நானும் தோனியோட மிகப்பெரிய ஃபேன், இருந்தாலும் அவர் அது ஓடி இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. Please share your thoughts.